சிவன் படைத்த உலகின் முதல் பிரபஞ்ச தெய்வம் ஏலியன் தான். அது நிறைய பேர்த்துக்கு தெரியுமா என்னதுன்னு எனக்கு இது வந்து தெரியாது. நிஜமான உண்மைகள் வந்து அதுதான். ஏலியனோட வருகை இனிமேல் அதிகமாக இருக்குமே ஒழிஞ்சு கம்மியாக வந்து இருக்காது. அவங்க வந்து இந்த உலகத்துக்கு நன்மையை மட்டுமே தான் செய்வாங்க. அதுக்காக தான் அவங்க நம்மளை தேடி வந்துட்டுருக்காங்க. நம்ம தான் அவங்கள வந்து தப்பாக புரிஞ்சிட்ருக்கோம். அவங்க மக்களுக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டாங்க. அவங்க தான் இந்த உலகம் பேரழிவிலிருந்து காக்கக்கூடிய ஒரே சக்தி வந்து ஏலியன் மட்டுமே. அதுக்கப்புறம்லாம் மீதி தெய்வங்கள் எல்லாரும் எந்த தெய்வத்தும் குறை சொல்கிறதா நினச்சிக்காதீங்க. எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அதே போல் ஏலியன் அவர்களுக்கு மிக அதிக வாய்ந்த சக்தி உண்டு. அதுதான் நிஜமான உண்மைகள். அதே மாதிரி நம்மளுடைய ஆலயத்தில் 5 முக காளி, ஜடாமுனி, 4 முக முருகர், தேவலோக தெய்வம் காமதேனு, காலபைரவர், ராமர் அம்பு எய்த கோலத்தில் ராமர் வந்து நம்ம ஆலயத்தில் தான் இருப்பார். சிவனை பார்த்த மாதிரி நேருக்கு நேர் அம்பு விடுற மாதிரி இருப்பார். ராமர் போர் முடித்து இந்த இடத்துல வந்து ஓய்வு பெற்றதாக ஒரு ஐதீகம். அதனால தான் எங்கள் ஆலயமே இந்த இடத்துல நம்ம கட்டுறோம். எப்பயுமே பழங்காலத்தில் கோயில் கட்டும்போது அந்த பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கிற இடமா பார்த்து தான் தேர்வு செஞ்சு தான் கோயில் கட்டுவாங்க. அதே போல் தான் இந்த சிவாலயமும் ஏலியனோட ஆலயமும் இங்கே தான் அமையுது. ஏலியன் ஏழையர்கள் அப்படின்னு அவங்களுக்கு பேர் உண்டு. ஏலியன்கள் எப்போவுமே நம்ம எப்படி ஆண் பெண் 2 பேரும் இருக்கோமோ அதே போல் ஆண் பெண் 2 பேருமே அவங்க இருக்காங்க. வாள் வைத்த ரூபத்திலையும் அவங்க இருக்காங்க, வாள் இல்லாமல் இருக்காங்க. அவங்க இருக்கிறது நிஜம், வாழ்கிறது நிஜம். நம்ம ஆலயத்துக்கும் சூட்சம ரூபத்தில் வருவது நிஜம். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வழிபாடு முறை. இங்கே ஏலியனுக்கு இங்கே பூஜை வழிபாடு முறை எப்படி அப்படின்னா, 3 தலவாழை இலை விரித்து பச்சரிசி சாதம் அதில் நிறக்க உப்பு போடாமல் செஞ்சு 3 தலவாழை இலையில் வைத்து மீதி சாமிக்கு நம்ம எப்படி எல்லா பழ வகைகளும் வச்சு படைப்போமோ அதே போல் ஏலியனுக்கு வந்து பச்சரிசி சாதம் செஞ்சு 3 தலவாழை இலை போட்டு அதில் அவங்கள நினச்சி அவங்கக்கிட்ட உட்காந்து தியானம் முறையாக வந்து செய்யும்போது அவங்களுடைய சக்தி கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கும். யார் ஒருவர் முழுமையான தியானத்தில் சித்தி பெற்றிருக்காங்களோ அவங்க எல்லாருமாவும் இங்கே நம்மளுடைய ஆலயத்தில் கீழே தியான மண்டபம்னு பேர். கீழே என்னுடைய குருநாதர் ஐயா சித்தர் பாக்கியா அவருடைய ஜீவசமாதி கீழே, ஜீவசமாதிக்கு மேலே தான் நம்மளுடைய சிவன் கருவறை வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஆலயத்தை தேடி எல்லா மக்களும் வாங்க, எல்லாரும் நல்லா இருங்க. இங்கே
நல்லது பொதுமக்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு ஏலியன் இருக்கான்றதை ஃபஸ்ட்டு நம்பணும் நீங்கள் எல்லாரும். அங்கே தான் வந்து விஷயமே. பல பேர் நம்புவாங்க, பல பேர் வந்து யாரும் வந்து நம்புறதில்ல. அவங்கள ஃபஸ்ட்டு இருக்கிறாங்கன்னு நீங்கள் நம்பி நம்பிக்கையோடு நம்ம ஆலயத்தில் வந்து அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ஒரு 22 நிமிஷம் உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணிவிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த உடல் நோய்கள் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், வேறு என்ன விஷயமா இருந்தாலும் வந்து அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் தியானத்தின் மூலம் வந்து கண்டிப்பாக பெறலாம். அவங்கக்கிட்ட உட்காந்து தியானம் பண்ணுறவங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு தலவாழை இலை விரித்து அந்த வாழை இலை மேலே உட்காந்திக்கணும். முன்னாடி ஒரு வாழை இலையும் பின்னாடி முதுகுக்கு பின்புறம் ஒரு வாழை இலையும் நம்ம கட்டிக்கிட்டு தான் அந்த ஏலியன் முன்னாடி நம்ம வந்து தியானம் பண்ணணும். அப்போ தான் அவங்களுடைய கதிர்வீச்சு தன்மை நம்ம உடலை பாதிக்காமல் அந்த பச்சையம் தடுத்து நம்ம உடலுக்குள்ளே கொஞ்சமாக அந்த எனர்ஜி போகும்போது நம்ம உடலுக்கு எந்த பாதிப்பும் வராது. இது வந்து நிஜமான வந்து உண்மைகள். நம்மளுடைய ஆலயத்துக்கு உலக மக்கள் எல்லாரும் ஒரு டைம் நம்ம ஆலயத்தை தேடி வந்து வருவாங்க.